Chennai Thiruvanmiyur U-turn பாலம் அருகே சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் கார் கவிழ்ந்தது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் துஷால் வழங்க கேட்கலாம். துஷால், வணக்கம். தற்பொழுது சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தில் கார் கவிழ்ந்திருக்கிறது. அதில் பயணித்த நபர் என்ன நிலையில் இருக்கிறார்? முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. சென்னை தரமணி அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. சென்னை தரமணியிலிருந்து SRP tools வழியாக கார் ஒன்று, ஸ்விஃப்ட் கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அதனை ஓட்டுநர் ஒருவர் மட்டும் பயணித்த நிலையில் அதை ஓட்டிச் சென்றுள்ளார். அப்போது திடீரென சாலையில் ஏற்பட்ட பள்ளம் காரணமாக அந்த கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. உடனடியாக சக வாகன ஓட்டிகள் அந்த காரை மீட்பதற்கு அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அடிப்படையில் சம்பவத்திற்கு விரைந்து வந்த போலீசார் அந்த காரும் மீட்கும் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக அந்த Chennai SRP Taramani, SRP tools உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் அதிக அளவில் தனியார் தொழிற்சாலைகள், ஐடி நிறுவனங்கள் உள்ளதால் அந்த பகுதியில் எப்போதுமே ஒரு பரபரப்பான டிராபிக் நிலவி கொண்டு வருகிறோம். இந்த நிலையிலே சனிக்கிழமையான இன்றும் தற்பொழுது கார் ஒன்று சென்று கொண்டிருக்கும் போது திடீரென சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தால் அந்த கார் விபத்துக்குள்ளானது. இதனால் அந்த பகுதியில ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. காரில் பயணித்த ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளார். அந்த காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. இருப்பினும் இந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யும் பணியில் தற்பொழுது போலீசார் முழு வீச்சுடன் ஈடுபட்டு வருகின்றனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி துஷால்.